மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான hardik pandya மேல குற்றச்சாட்டுகள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. கடந்த வாரம் என்ன நடந்தது அப்படின்னா, முன்னாள் கேப்டனான ரோஹித் சர்மாவை லாங்ல ஃபீல்டு நிக்க வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் அதிக அளவில் hardik pandya விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஹக் பண்ணி ஆறுதல் சொல்லான்னு வந்த lasith malingaவை hardik pandya மதிக்காம தள்ளி விட்டு போயிருக்காரு. அவர் ஒரு சீனியர் பிளேயர், அதோட மட்டும் இல்ல ஒரு பயிற்சியாளர். இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கே இல்ல hardik pandya அப்படின்ற மாதிரி புதிய வீடியோ ஒன்று வெளியாகி சோசியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு ஒன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே விளம்பரப்படுத்திக்குவாங்க. அப்படியாப்பட்ட குடும்பத்து மேல யார் கண்டுபிடிச்சோ தெரியல, இப்ப பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை. அதாவது hardik pandya எப்ப மும்பை இந்தியன்ஸ் கேப்டனா மாறினாரோ அப்பையில இருந்தே மும்பை இந்தியன்ஸ்ல பிரச்சனை மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. எப்படி 5 முறை டிராஃபி வின் பண்ணி கொடுத்த ரோஹித் சர்மாவை நீங்க கேப்டன் பதவியில இருந்து நீக்கலாம் அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ஸ்குவாட்ல இருக்கக்கூடிய சில பிளேயர்ஸ் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தோட மட்டும் இல்ல, hardik Pandyaவோட செயல்பாடுகள் எதுவுமே அணியில இருக்கக்கூடிய பயிற்சியாளர்களுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கோச்சா இருக்கவர் தான் lasith malinga. மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக ஒரு ஜாம்பவானா பார்க்கப்படுறாரு. 5 முறை மும்பை இந்தியன்ஸ் அணி சாம்பியன் பட்டம் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா அதற்கு ஒரு முக்கிய காரணம் lasith malinga அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பவுலிங் கோச்சா இருந்துகிட்டு இருக்காரு. ஹைதராபாத் அணிக்கு எதிராக மும்பை இந்தியன்ஸ் அணி பவுலிங்ல 277 ரன்களை விட்டு கொடுத்தாங்க. ஜாஸ்பிரட் பும்ராவை தவிர எந்த பவுலருமே சரியா பவுல் பண்ணல அப்படின்ற மாதிரி புகார்கள் எழுந்தது. இந்த நிலையில தான் SRHக்கு எதிரான போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்விக்கு பிறகு SRH வீரர்களுக்கு கைகுலுக்கி வாழ்த்துக்களை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்பதான் மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் கோச்சா இருக்கக்கூடிய lasith malinga hardik Pandyaவை கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்ல முயற்சி செஞ்சாரு. ஆனா hardik pandya lasith Malingaவை மதிக்காம கையால தள்ளி விட்டுட்டு அவரை கண்டுக்காத மாதிரி போயிட்டாரு. lasith malinga அந்த இடத்துல அவமானப்பட்டிருந்தாலும் கூட அதை பெருசா வெளிக்காட்டிக்காம அங்கிருந்து நகர்ந்து போயிட்டாரு. இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. மும்பை இந்தியன்ஸ்ல வெளிப்படையாவே பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. malinga மாதிரி ஜாம்பவான் கிரிக்கெட்டரை வளர்ந்து வரக்கூடிய hardik pandya இந்த மாதிரி அவமானப்படுத்துறது சரிதானா அப்படின்ற மாதிரி அதிகமான கேள்விகளும் வந்துகிட்டு இருக்கு. ஒன் ஃபேமிலி மும்பை இந்தியன்ஸ்ல பிரச்சனை முடியணும் அப்படின்னா hardik Pandyaவை கேப்டன் பதவியில இருந்து நீக்கினா மட்டும்தான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி பல மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களும் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மும்பை இந்தியன்ஸ் கேப்டனா Hardik Pandyaவே தொடரலாமா இல்ல கேப்டன் பதவியில இருந்து விலகிறது நல்லதா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.